இப்போ நீ கேட்டதுனால வாக்கு காட்டிலும் ஒன்று ஒன்று மேலானது இருக்கப்பா, அது மனம்ங்கிறார். மனோவாவ, வாவன அதுவே அப்படின்னு அர்த்தம். இன் பெட்டர் தேன் that அப்படின்னா வாவன்னா அதை விட, மனோவாவ மனதை விட எது எப்படி பெட்டரு? வாச்சோ பூய, வாக்கை விட உயர்வானது மனம். வாவன நிச்சயமாக, மனம்தான் நிச்சயமாக வாக்கை காட்டிலும் பூயக, பூயன பூமா, உயர்ந்தது, மேலானது, காரணமானது அப்படின்னு சொல்கிறார். எப்படி? ஏனென்றால் இப்போ நினச்சிப்பார், உன் உள்ளங்கையில் துவே ஆமலக்கே, துவேவ ஆமலக்கே, ஆமலக்குனாக்கா நெல்லிக்காய், கோலேனா ஜாதிக்காய், துவே துவவுனா இரண்டு, துவேனா இரண்டு, வாக்ஷவ்னா தாண்டிக்காய், தாண்டிக்காயும் உருண்டையாக இருக்கும், நெல்லிக்காயும் உருண்டையாக இருக்கும், ஜாதிக்காயும் இருக்கும். ஜாதிக்காய் தாண்டிக்கான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்முடைய திரிபலா சூரணத்துக்கு செய்யறதுல முக்கியமான பொருட்கள். இது உள்ளங்கையில் நீங்கள் ரெண்டு கையை வச்சு பாருங்கள், ரெண்டு நெல்லிக்காய் இல்லைன்னா ரெண்டு தாண்டிக்காய் அல்லது ரெண்டு ஜாதிக்காய் வச்சோம்னா யார் வேணாலும் சொல்லுவாங்க உள்ளங்கையில் இருக்கிறது என்னன்னு. ரெண்டு இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. ரெண்டு இருக்குதுன்னு உங்களால் அவ்வளோ தெள்ள தெளிவாக உங்களால் உணர முடியுது. அதுபோல் மனம்தான் உன்னுடைய உள்ளங்கை, அதுக்குள்ளே இந்த நாமரூபம் வாக்கெல்லாம் இருக்குது நீ பார்க்குறல்ல, மனத்துக்குள்ளே தானே இதெல்லாம் இருக்குது. அப்போது அந்த ரெண்டை விட மனம் தானே பெருசு, மனசான நுட்பம் அதுதானே இதில் விரைவி இருக்குது. இந்த வாக்குலேயே நாமரூபத்திலே மனம் தானே உனக்கு வியாபித்திருக்குது. மேலான வியாபகம், மேலான காரணம், மேலான உண்மை, மேலான பலனும் அதுதானே. நாமரூபத்தில் வர பலனும் சொல்லாத வர பலனும் மனம் தானே அனுபவிப்பது. ஆமாம், அப்போ அதுதான் பிரம்மத்துக்கு அருகாமையில் இருக்கிறது. அங்கே போயிட்டீன்னா அடுத்ததான் நீ வந்து அடுத்த டோரை திறந்தா பிரம்மம் அப்படிங்கிறார். எப்படி? முஷ்டிர் அனுபவத் ஏவம். முஷ்டினா கை முஷ்டி, இந்த முட்டிக்குள்ளே எப்படி அனுபவிக்கிறியோ உணர்கிறாயோ, அதனால் வாச்சம் ச நாமச்ச மனோ அனுபவதி, வாக்கையும் மனதையும் இந்த மனம் அனுபவிக்குது. உள்ளங்கை நெல்லிக்கை அனுபவிப்பது போல மனம் இந்த நாமத்தையும் வாக்கையும் அனுபவிக்குதுப்பா. எனவே சா யதா மனசா மனஸ்யதி, ஏனென்றால் ஒருவன் மனத்தால் தான் மனதையே நினைக்கிறான். எனக்கு மனம் இருக்கிறதே மனம் சொல்லி தான் தெரியுது, மனமே மனதை நினைக்கிறது. மந்திரான் அதீயேத், அவன் மனதை கொண்டு தான் மந்திரங்களை ஓத வேண்டியிருக்குது. மனம் இல்லைன்னா அவனால் ஓத முடியாது மந்திரங்களை சொல்கிறது.
யதா தீதே கர்மாணி குருவீயேத், அவன் மனதை கொண்டுதான் கர்மங்களை எல்லாம் செய்கிறான். அத்தக குருதே புத்ராகும் பசுகும் ச இச்சேய. என்ன இச்சைனா ஆசைப்படுறது. புத்திரன் மீதும் பசுக்களின் மீதும் அண்ணன் ஆசை வைக்கிறானா மனசு இருக்கிறதுனால தானே. உன்னை அடையாளம் காட்டுறார். பிரம்மங்கிறது காட்டுறதுக்கு மனசு எவ்வளோ முக்கியம்னு. புத்திரர்களும் தன் ஆடு மாடு போன்ற பொருட்களின் மீதும் அவன் ஆசைப்படுவதும் மனதால் தானே. இத்யேதத் இச்சேத, எவ்வாறு ஆசைப்படுகிறானோ அதே போல் இமம் ச லோகமும் ச, இந்த உலகமும் பரலோகமும் அதன் மீதும் ஆசைப்படுவதும் மனதை கொண்டு தானே படுகிறான். இத்யேதத் இச்சதே மனோகி ஆத்மா, மனமே எனவே அவனுக்கு நான் ஆத்மா. எல்லாரும் மனதை நான் என்று சொல்கிறார்கள். நான் தான் பிரம்மத்துக்கு பக்கமானது, எனவே மனம்தான் பிரம்மம் என்று நினை. மனோகி லோகோ, மனம்தான் உலகம். உலகத்தெல்லாம் மனசில் தான் பார்க்குறான், மனக்காட்சியில் தான் உலகத்தை எல்லாம் அனுபவிக்கிறான். உலகம் வெளியிருந்தாலும் கண் வழியாக உள்ளே சென்று மனதில் தோன்றிய பிறகு தான் அவன் பார்க்கிறான். வெளியே ஒரு பொருள் இருந்து மனதில் அது படவில்லை என்றால் அவன் அதை பார்ப்பதில்லை. இல்லைங்க நான் கவனிக்கலை, மனசு எங்கேயோ இருந்ததுங்கிறான். அப்புறம் மனதை வச்சு பார்க்கும் பொழுது இருக்குது இருக்குதுன்னு சொல்கிறான். உலகத்தில் இருக்கிறது என்று சொல்வதெல்லாமே நாமரூபங்கள், தன்னிடம் இருக்கின்ற வாக்கும் கூட மனதினால் தான் உணரப்படுகிறது, மனதில் தான் பற்றப்படுகிறது. மனதை கொண்டுதான் அவற்றை அவன் பயன்படுத்துகிறான், மனதை கொண்டுதான் இச்சையெல்லாம் அடைகிறான். இகலோகம் பரலோகம் செல்வதற்கும் மனம்தான் தேவைப்படுது. எனவே மனமே அவனுக்கு ஆத்மா. மனோகி லோக, மனமே அவன் அனுபவிக்கின்ற உலகம். மனோகி பிரம்ம, எனவே மனம்தான் பிரம்மம். எனவே மனதை பிரம்ம உபாசஸ்வேதி, மனதை பிரம்மம் என்று நினைத்துக்கொள், ஆத்மா என்று நினைத்துக்கொள், பரம்பொருள் என்று நினைத்துக்கொள் அப்படின்னு ஒரு உபாசம் சொல்கிறார். அதனுடைய பொழிப்புரை, மனதை பிரம்மமாக தியானிக்கின்ற மனோ பிரம்ம வித்யாவை சனத்குமாரருக்கு இப்போ உபாதிக்கிறார். மனதை பிரம்மமாக நினைக்கணும்னு இப்படி 15 சொல்ல போகிறார். பொறுமையாக கேளுங்க. நிச்சயமாக மனம் வாக்கை விட மேலானது. எப்படி 2 நெல்லிக்கனிகள், 2 ஜாதிக்காய்கள், தாண்டிக்காய்கள் 2 உள்ளங்கை எப்படி உணர்கிறதோ அதுபோல உன் மனமும் கூட வாக்கையும் நாமங்களையும் உணர்கிறது. மந்திரங்களை உச்சாடனம் செய்வேன் என்று நினைத்து உச்சாடனம் செய்கிறார்கள், அதுக்கு மனம்தான் காரணம். கர்மங்களையெல்லாம் செய்வேன் என்று நினைக்கிறார்கள், அந்த ஆசைக்கு காரணம் மனம்தான். புத்திரர்கள் பசுக்களை நான் விரும்புவேன் என்று சொல்லுவதும் மனதால் தான். இவ்வுலகமும் மறு உலகமும் கூட நான் விரும்புகிறேன் என்று மனதை கொண்டு தான் சொல்கிறார்கள். எனவே மனம்தான் நான், மனம்தான் ஆத்மா, மனம்தான் உலகம், மனமே பிரம்மம் என்று மனதை பிரம்மம் என்று உபாசனை செய் என்று நாரதருக்கு சொல்கிறார். நாரதர் சொல்லபடியே அவர் உபாசனை செய்துட்டு வந்து கேட்குறார்.
மனதை பிரம்மம் என்று உபாசிக்கிறாரோ அவர் மனம் வியாபிக்கும் அளவுக்கு அவர் இருக்கிறார். முதல்ல என்ன சொன்னார்? வாக்கு வியாபிக்கும் அளவில் அவர் இருந்தார்னார். வாக்கு என்ன சொல்லுதோ அந்த அளவு தான் அவன் இருக்கிறான். அவன் சொல்கிறான் வாக்கில் எனக்கு என்னங்க ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்குது, ஒரு மனைவி, அப்புறம் 4-5 குழந்தைங்க, உற்றத்தார், அப்புறம் ஒரு 2 டிராக்டர் வச்சுருக்கிற, அப்புறம் ஒரு சின்ன ஃபேக்ட்ரி இருக்குது அப்படின்னு அவர் எதெல்லாம் நாமரூபம் சொல்கிறாரோ அந்த அளவு தான் அவர் இருக்கிறார். இப்போ மனம் எதையெல்லாம் கற்பனை பண்ணுது, அப்போ மனதாக நானுன்னு சொன்னோம்னா மனம் விரிகின்ற அளவுக்கு அவருக்கு தன்னை அவர் அறிகிறார் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ எதை நீங்கள் வந்து பிரம்மன் நினைக்கிறியோ அந்த அளவுக்கு நீ இருக்கிற. பகவானே நாரதர் கேட்குறார், நீங்கள் அதை விட இது வரைக்கும் பூய பூயன்னு சொன்னீங்க, நாமோ பூய வாக்கு, நீங்கள் வாக்கோ வாச்சோ பூய மனஹன்னு சொன்னீங்க. மனதுக்கு பூய ஏதாவது இருக்குதா? மேலான காரணம், மேலான உண்மை, மேலான பலன் உடையது, மேலான வியாபகம் உடையது உண்டா என்று அவர் கேட்கிறார். உண்டு, மனதை காட்டிலும் மேலானது உண்டு. ஐயனே அதை எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். அதற்கு அவர் சொல்கிறார், வாக்கை விட மனம் பூய, மனதை பிரம்மம் என்று உபாசிக்க வேண்டும். மனம் இச்சிக்கின்ற அம்சமாக இருக்கிறது. மனதில் பேச வேண்டும் என்று செய்ய வேண்டும் என்ற இச்சையும் அங்குதான் தோன்றுகிறது. எல்லா கர்மத்தையும் மனம்தான் செய்கிறது. நாமங்களும் வாக்கும் உள்ளங்கை நெல்லிக்கு போல் மனதில் இருக்கிறது. எனவே மனம்தான் உயர்ந்தது. இப்போ சங்கரனுடைய விளக்கத்தை பார்ப்போம். ஆத்மா தான் பிரம்மங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் மத்தியம அதிகாரிக்கு சொல்லப்படுவதனால இப்போதைக்கு நான் என்பதை ஆத்மான்னு வச்சுக்குவோம். நான் என்பது பிரம்மம்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நான் என்பதை ஆத்மான்னு சொல்லுவோம். இப்போது நான் மனங்கிற உபாதியில் இருக்கிறேன். அதனால் உபாதியின் ரூபமாக பார்க்கும் பொழுது மனம் எனக்கு ஆத்மா. மனதை கொண்டு இச்சிக்கிறேன், மனதை கொண்டு குழந்தை குட்டிகளை வளர்க்குறேன், காரியங்களை செய்கிறேன், மந்திரம் ஓதுறேன், சொர்க்கம் போகணும்னு ஆசைப்படுறேன். அதனால் மனம்தான் நான் என்று சொல்லும்போது அந்த ஆத்மா மனங்கிற உபாதியில் இருப்பதாக நம்ம ஒரு திருஷ்டியில் பார்க்கலாம். இன்னொரு முறையில் இந்த மனம்தான் உலகத்தை உணர்கிறது, உலகத்தையும் படைக்குது. இப்போ உலகத்தை உணருது. எனக்கு ஒரு வெயிலும் காற்றும் மழையுமா இருக்குது, இந்த உலகம் எனக்கு இப்படி உணர்ச்சியை கொடுக்குது, எனவே நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு ஒரு வீடு கட்டிக்க போகிறேன் அப்படின்னு தனக்கு ஒரு உலகத்தையும் படைக்குது. உலகத்தையும் அறிகிறது, உலகத்தையும் படைக்குது. இந்த உலகத்தில் தான் இந்த மிருகங்களெல்லாம் வாழுது. ஆனால் உலகத்தை அது படைக்கலையே.
தாவரங்களெல்லாம் வாழுது, அது உலகத்தை படைக்கலையே. மனிதன் இந்த உலகத்தை வாழறான், ஆனால் உலகத்தில் படைக்கிறான். மிக உயரே கோபுரம் கட்டுறான், கோயில்களை கட்டுறான், பெரிய பெரிய பாலங்களை கட்டுறான். நகரத்துக்குள்ளேயே எத்தனையோ பாலங்கள் இருக்குது, விமானங்களில் பறக்கிறான். அவன் தன் உலகத்தையே அவன் சிருஷ்டி பண்ணுறான். அப்போ இதுக்கெல்லாம் மனம்தான் காரணமாக இருக்கிறது. ஆனால் மனம் வந்து உலகம்னு சொல்கிறார். முதல்ல மனம் ஆத்மான்னு சொல்கிறார். சரி, இப்போ அதிஷ்டான திருஷ்டின்னு பார்ப்போம். சங்கரர் சொல்கிறார், இந்த மனம் எதுலேருந்து இந்த மனம் தோன்றுது, எதுலேருந்து மனம் மறையுதுன்னா ஒரு அதிஷ்டானம் இருக்கணும் இல்லையா? நீங்கள் உபாதின்னு சொன்னீங்க, உபாதின்னா உபகிதம் ஒன்று இருக்கணும். இப்போது மண் வந்து பானை உபாதியில் இருக்குது, பானையாக ஒரு உபாதிதத்தில் இருக்குது. அதனால் உபாதி திருஷ்டியில் நம்ம பார்த்தா இது ஆத்மா. அதிஷ்டான திருஷ்டியில் பார்த்தோம்னா இந்த ஆத்மா தான் பிரம்மம் ஆயிடுது அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் சாதனா திருஷ்டியில் பார்த்தோம்னா இந்த பானை மண் பானையாக இருந்து சில காரியங்களை செய்து, இப்படியெல்லாம் நம் திருஷ்டியை மாற்றி மாற்றி பார்க்கும்போது மனதை கொண்டு ஆத்மாவையும் அறியலாம், மனதை கொண்டு உலகத்தையும் அறியலாம், மனதை கொண்டு நாம் அதிஷ்டானமாகிய பிரம்மமாகவும் உணரலாம் அப்படின்னு அவர் நாரதர் சிந்திக்கிறார். இப்படியே கண்டுபிடிச்சிட்டார் வைங்க. என்னாச்சு? அடுத்த கண்டம் 4, நான்காம் படிநிலை சங்கல்பம். இப்போ என்ன பார்க்குறார்? இதே அவர் thiyanam முடிச்சுட்டு வர்றார். மனதை காட்டிலும் உயர்ந்தது இருக்குமா சொல்லுங்க குருவே என்று கேட்கும்போது இருக்கிறது சொல்லுகிறேன் என்று சொன்னார். நான்காவது கண்டம் முதல் மந்திரம், சங்கல்போ வாவ மனசோ பூயான். கேட்டல நாரதா, மனதை விட நுட்பமானது, மனதை விட வியாபகம் உடையது, மனதை விட மேலானது, காரணமானது, மனதை விட பலன் தரக்கூடியது, பிரம்மத்திற்கு மிக நெருங்கி இருக்கக்கூடியது ஒன்றுக்கு, அது சங்கல்பம். சங்கல்பம் தான் வாவ என்றால் தான், நிச்சயமாக சங்கல்போ வாவ மனசோ பூயக, அதை விட பெருசுப்பா. யதா வை சங்கல்பயதே அதக மனஸ்யத மனஸ்யத்யதக வாச்சாம் ஈரயதி தாம் ஊங்கிற ஒரு சப்தம், நாம் நீரயதி நாம் நீ மந்த்ரா ஏகம் பவந்தி மந்திரேஷு கர்மாணி அப்படின்னு போகுது. இதுக்கு வரைக்கும் அர்த்தங்களை பார்ப்போம். மனஸ்யத் எத, மனம் எதை விரும்புகிறதோ அதை சங்கல்பந்தான் நிச்சயிக்குது, இதை நான் அப்படின்னு சொல்லு. மனம் வந்து வெறும் உலகங்களை உணர்வதாகவும் செய்வதற்கும் தான் இருக்கிற கருவிப்பா. ஆனால் அங்கே ஒரு சங்கல்பம்னு ஒன்று மனசில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது, அதுதான் மனதையும் ஆக்கிரமிக்குது. மனதை ஆக்கிரமித்து அதை பயன்படுத்துகிறது. மனதிற்கும் காரணமாக ஒன்றிருக்கிறது, மனம் அதன் காரியமாக இருக்குது. அதனால் ஒருவன் விரும்புவதே அவன் சங்கல்பத்திலிருந்து தான்.
வாச்சம் ஈரையதி, அந்த சங்கல்பம் இருந்தால்தான் மனம் பேச்சை கூட பேசும். அவன் சங்கல்பிக்கணும்னா மனம் மௌனமாக இருந்துடும். அவன் சங்கல்பம் இருந்தால்தான் மனம் கூட பேச்சில் இறங்கும் என்று சொல்கிறார். தாம் அதை நாம் நீரையதி விஷயங்களிலும் தாம் நாம் நீரையதி என்றால் விஷயங்களிலும் மனதை செலுத்துகிறான். இதில் நான் படிப்பேன், இதை நான் இந்த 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 கோர்ஸ் எடுத்து படிப்பேன் அப்படின்னு மனசை கொண்டு போய் செலுத்துவதற்கும் கூட அவனுக்கு சங்கல்பம் தேருது. நாம் நீ மந்த்ரா ஏகம் பவந்தி பவந்தி மந்திரேஷு கர்மாணி சொல்கிறார். நிச்சயமாக சங்கல்பமானது தான் மனதை விட நுட்பமானது, விரிவானது, காரணமானது. மனதினால் சங்கல்பிப்பதே ஒருவன் விரும்புகிறான். சங்கல்பம் பண்ணதை தான் மனம் விரும்புது. பிறகு சங்கல்பத்தை பேச்சாக மாற்றுகிறான், பிறகு பேசுகிறான். மந்திரங்கள் வாக்கில் அடங்குகின்றன, மந்திரங்கள் கர்மங்களில் அடங்குகின்றன. அப்படி பார்க்கும்பொழுது மந்திரங்களும் சங்கல்பத்தில் அடங்குகின்றன. அப்போது எல்லாத்துக்கும் காரணம் சங்கல்பம் என்று புரிந்து கொள். அடுத்த மந்திரம் சனத்குமாரின் உபதேசம் தொடர்கிறது. நிச்சயமாக மனம், வாக்கு, விஷயங்களது நாமரூபங்கள், அவை சங்கல்பத்தையே இலக்காக கொண்டு அதில் ஒடுங்குகின்றன. சங்கல்ப ஏக அயனானி, அங்கே தான் போய் மறையுது எல்லாமே. சங்கல்பத்தால் தான் தோன்றுகின்றன. எது? மனம், வாக்கு, நாமரூபங்கள், விஷயங்கள் சங்கல்பத்தில் நிலை பெறுகின்றன. பிரதிஷ்டிதானி. சொர்க்கமும் பூமியும் சங்கல்பித்தன என்று மந்திரம் சொல்லுது, பார்த்திருக்கியா? சொர்க்கம் சங்கல்பித்தது, காற்று சங்கல்பித்தது, ஆகாயம் சங்கல்பித்தது. ஆகாயம் சங்கல்பித்து காற்றாச்சு, காற்று சங்கல்பித்து வாயு அக்னியாச்சு என்றெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? சங்கல்பம் தானே ஒன்றுக்கு காரணமாக இருக்கிறது. நீரும் நெருப்பும் சங்கல்பித்தன. சங்கல்பிரதாம் அப்படின்னா சங்கல்பிக்கின்றன. மழை சங்கல்பிக்கிறது. மழை சங்கல்பிச்சாதான் நமக்கு மழை கிடைக்குது. அது சங்கல்பம் வைக்கலன்னா மேகம் சங்கல்பிக்கலையே அப்படின்னு சொல்கிறோம். அது நினச்சிதுன்னா நமக்கு மழை கிடைக்கும். உணவு சங்கல்பித்தால் பிராணன் சங்கல்பித்தது. பிராணன் சங்கல்பித்ததுனால மந்திரங்கள் வெளிப்படுகின்றன. மந்திரங்கள் சங்கல்பித்தால்தான் கர்மம் நடக்குது. கர்மங்கள் சங்கல்பித்தான் கர்மத்திலிருந்து உலகங்களெல்லாம் உண்டாகிறது. இப்படியெல்லாம் சங்கல்பம் ரொம்ப முக்கியங்கிறார். லோகம் சங்கல்பித்ததனால்தான் அனைத்தும் சங்கல்பிக்கின்றன. எனவே இதுவே சங்கல்பமாகும். சங்கல்பத் பிரம்மம் என்று thiyanam செய் என்று சொல்கிறார். சங்கரனுடைய உதாரணம், எவர் ஒருவர் சங்கல்பத்தை பிரம்மம் என்று உபாசிக்கிறாரோ அவர் சங்கல்பித்த லோகத்தை அடைகிறார். அவருடைய சங்கல்பத்துக்குள்ளதான் அடைகிறார். ஒருத்தனுடைய சங்கல்பம், நான் ஜெர்மனியில் போய் நல்ல பட்டம் படித்து ஒரு டாக்டராகி நான் இங்கே கோயம்புத்தூர் வந்து ஒரு பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்துவேன் அப்படின்னு சங்கல்பிக்கிறார்னு வைங்க.
சிறிது காலத்தில் அதை செய்து முடிக்கிறார். 5 வருஷம் கழித்து அவர் சொன்ன மாதிரி கோயம்புத்தூரில் பெரிய கிளினிக் ஆரம்பித்து டாக்டர் ஆகிறார். என்றைக்கு ஒரு நாள் சங்கல்பித்து தானே, ஒரு சின்ன சங்கல்பம் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுகிறது. அதனால் இந்த சங்கல்பங்கிற அளவுக்கு அவர் விரிந்திருப்பார், அந்த அழியா உலகத்தில் இருந்திருப்பார். சங்கல்பம் மாறிக்கிட்டே இருந்ததுன்னா அவருக்கு நிலை இல்லாமல் போயிடும். சங்கல்பித்த வண்ணம் நின்றால் அவர் துருவான் துருவ. துருவம்னா அசையாமல் இருக்குது, மாறாமல் இருக்குது. பூமியினுடைய துருவங்கள் அச்சு, பூமி சுற்றிட்டு இருந்தால் கூட அச்சு சுற்றாது. சக்கரம் சுற்றினா கூட சக்கரோட அச்சு சுற்றுறதில்ல, அது துருவமாக இருக்குது. துருவம்னா அசையாமல் மாறாமல் நிலை பெற்றிருக்குது. அப்படிப்பட்ட நிலை பெற்று ஒருவன் இருக்கணும்னு சொன்னால் அவன் சங்கல்பத்தில் நிலை பெற்று இருக்க வேண்டும். அவன் துன்பமற்ற லோகத்தில் துன்பமற்றவராக இருக்க முடியும். அவ்யதமானான், யதமானம்னா துன்பம்னு அர்த்தம். அவ்யதமானம்னா துன்பம் இல்லாமல் இருப்பார். பதஞ்சலி யதமானம் என்று ஒரு உணர்வு சொல்லுவார். எவர் சங்கல்பத்தை பிரம்மம் என்று தியானிக்கிறாரோ அவர் சங்கல்பம் வியாபிக்கும் அளவுக்கு விரும்பியவற்றையெல்லாம் அடைகிறார். இப்போ நாரதர் கேட்குறார், அவருக்கு டவுட் எப்பவுமே வரும். எது இருக்கும் அதுக்கு மேலே ஒன்றுன்னு சொன்னீங்க, சங்கல்பத்து மேலே ஏதாவது உண்டா, அதுக்கு உண்டா அப்படின்னு கேட்குறாரு. நிச்சயம் சங்கல்பத்தை காட்டில் மேலாது இருக்கிறது, அதை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உடனே அடுத்ததை பற்றி பேசுவார். இப்போ பார்ப்போம். மனது சங்கல்பம் ரெண்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சங்கல்பத்தை பற்றி மேலே என்னென்ன சொல்கிறார் பார்க்கலாம். இங்கு சங்கல்பம் என்பது ஒருவருடைய திடமான எண்ணம். எண்ணிய எண்ணுவாங்கு எய்துவர், எண்ணியது திண்ணியராக பெறின் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அந்த எண்ணம் திண்ணியராக இருந்தால் அது பேர் சங்கல்பம்னு பேர். சங்கல்பித்துட்டான் அவன், எண்ணியதை எண்ணியவாறு அடைவர். எப்போ அந்த எண்ணம் திண்ணியராக பெறின், அது திடமாகணும், உறுதியாகணும், அதான் திருவங்கிறார். அதை தான் சங்கல்பங்கிறார். இங்கு சங்கல்பம் என்பது உறுதியான எண்ணம், செய்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானம். அதுக்கு சங்கர பேர் சொல்கிறாரு, கர்த்தவிய அகர்த்தவிய விபாக சமர்த்தன ரூப புத்தி என்று சொல்கிறார். சங்கரர் என்ன சொல்கிறார்? சங்கல்பத்துக்கு கர்த்தவியம் இதை நான் செய்வேன், அகர்த்தவியம் இதை நான் செய்தே ஆக மாட்டேன், இதெல்லாம் இந்த நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சில இதெல்லாம் செய்வாங்கள்ல, இந்த கொலை களவு குன்மம் இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், நான் தான தர்மம் செய்தே ஆவேன் என்று பிரித்தறிகின்ற, எதை நான் செய்வேன் எதை நான் செய்ய மாட்டேன்ற விபாகம், விபாகம்னா பிரித்தறிகின்ற, சமர்த்தம்னா ஒரு திறமை, அப்படிப்பட்ட ஒரு புத்தியை தான் சங்கல்பம்னு பேர். எப்படி சொல்கிறார் பாரு, கர்த்தவிய அகர்த்தவிய விபாகம். அப்படிப்பட்ட ஒரு சமர்த்தன ரூப புத்தி தான் சங்கல்பம். கர்மம், மந்திரம், பேச்சு, வாக்கு அனைத்தும் சங்கல்பத்திலிருந்தான் உண்டாகின்றன. அவன் நிலையாக இல்லைன்னா அவன் கர்மமும் நிலையாக இருக்காது, மந்திர உச்சாடனமும் நிலையாக இருக்காது, ஒழுங்காகவும் பேச மாட்டான், அவன் பொருள்களையும் அவன் பயன்படுத்த மாட்டான். இவ்விதத்தில் சங்கல்பம் பிரம்மத்தை போலவே இருக்கிறது, ஆத்மாவை போல இருக்கிறது. சங்கல்பம் போலவே மனம் வாழ்கிறது. உங்கள் சங்கல்பம் என் சித்தம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதே மாதிரி நான் செய்கிறேங்கிற. அதுபோல் அவன் சங்கல்பித்த மாதிரி உடம்பு செய்து, மனசு செய்து, பேச்சு செய்து, கர்மங்களெல்லாம் செய்கின்றன. எனவே சங்கல்பம் பிரம்மம் போல் இருக்குது. அது ஆகாசம், சொர்க்கம் முதலானவை சங்கல்பத்தினால் உண்டாகிறது என்று சங்கரர் சொல்கிறார். தங்கம் ஏன் தங்கமாக இருக்குது, அது மினுமினுக்குது? ஏன்னா அது சங்கல்பத்தில் உறுதியாக இருக்குது. நான் இப்படி தான் இருப்பேன்னு இருக்குது. அது சங்கல்பம் இல்லைன்னா தங்கம் வெள்ளியாக மாறிடும், ஈயமாக மாறிடும். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும் இறைவனோட சங்கல்பத்திலேருந்து வந்து அந்த சங்கல்பப்படியே அது இருக்குது அப்படின்ற சங்கல்பத்தை எங்கெல்லாம் கொண்டு போகிறார் பாருங்க சங்கரர். சில இடங்களில் அதிகம் மழை இருக்கிறது, சில இடத்துல அதிகம் மழை இல்லை, பாலைவனம் இருக்கிறதுனா மழையினுடைய சங்கல்பம் அப்படி இருக்குது. அது அங்கே சங்கல்பிச்சுது, இறைவனுடைய சங்கல்பம் அப்படி, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறோம். அன்னத்தின் சங்கல்பம் பிராணம். அன்னம்லேருந்து ஒரு பகுதி தான் பிராணனாக மாறுதுன்னு படித்தோம். அன்னம்னா தண்ணீரும் சேர்ந்து, தண்ணீரில் குடித்தா அதுலேருந்து பிராணனாக உண்டாகிறது. அப்போ தண்ணீருடைய சங்கல்பந்தான் பிராணன். பிராணன் சங்கல்பிக்காமல் ஒரு மந்திரம் ஓத முடியாது. இப்போது அன்னத்தினுடைய சங்கல்பத்தில் பிராணன், பிராணனுடைய சங்கல்பத்தில் மந்திரம், மந்திரத்தினுடைய சங்கல்பத்தில் கர்மங்கள், ஏன்னா யஜ்ஞங்கள் எல்லாம் கர்மங்கள்னால்தான் போகங்களும் உலகங்களும் உண்டாகுது. இப்போ எல்லாத்தையுமே நம்முடைய சங்கல்பம் தான் ஆதார காரணமாக இருக்கிறது. மேலான காரணம், மேலான வியாபகம் என்று நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 5 சொன்னோம். மேலான காரணம், மேலான வியாபகம், மேலான உண்மை, மேலான பலன், பிரம்மத்திற்கு சமீபம். இப்படி அவர் கொண்டு போய் வைக்கிறார். ஒருவரது சங்கல்பத்தின் அளவுப்படியே அவனது விருப்பங்கள் நிறைவேறுகின்றன. சங்கல்பத்தை பிரம்மமாக ஒருவன் உபாசிக்க வேண்டும். நாரதர் நிஷ்காமியமாக ஆசைகளை விட்டு பிரம்மமாக என் சங்கல்பத்தையே வைக்கிறேன் என்று உபதேசங்களை பெற்றார். மறுபடியும் அவர் கேட்கிறார் கேள்வி. அது 5வது கண்டம். அது பிரம்ம பிராப்தியில் 5வது நிலை சித்தம் என்பதை பற்றி நாம் அறியப் போகிறோம். இடைவெளி.